வணக்கம் நண்பர்களே, மக்களே. பூண்டு இருக்குது, பத்து ரூபா பூண்டு பேக்கிங் பண்ணணும், சரிங்களா? பண்ணலாம், பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மணி பத்து மணி. இதை உரித்து பேக்கிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம்னு பார்க்கலாம். கட் பண்ணிக்கிறேன், அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? மணி பத்தாச்சு, அரை மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்புறம் பேக்கிங் பண்ணுறேன், பத்து ரூபா பேக்கிங்கு, சரிங்களா? நன்றி. கட்டையாக இருக்கிற பூண்டை உரிச்சாச்சு, சரிங்களா? இனி வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் பேக்கிங் பண்ணலாம், சரிங்களா? பேக்கிங் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? பூண்டு பேக்கிங் ரெடி. இது பத்து ரூபாய் பேக்கிங், அவ்வளோதான். பத்து மணிக்கு அதை உரித்து இது பேக்கிங் பண்ணுறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு. இது இருபது ரூபா பேக்கிங். இப்போ பத்து நாற்பத்தஞ்சு. அப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பத்து மணி. மக்களுக்கு ரெண்டு விதமாக இருபது ரூபாய்க்கும் கொடுக்குறோம், பத்து ரூபாய்க்கும் கொடுக்குறோம். நன்றி. ஐபி ஸ்டைல் பேக்கிங் பத்து ரூபா.